சம்பல் மசூதி மறைக்கப்பட்ட உண்மைகள். முன்பே கோயில் இருந்ததா? தொல்லியல் ஆய்வின் போது நடந்தது என்ன? வன்முறைக்கு பின்னால் சர்வதேச சதியா? கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த 2 வாரங்களாக சம்பல் மசூதி விவகாரம் பேசப்படுகிறது. அந்த மசூதியில் என்ன பிரச்சனை? அது நாடு முழுவதும் பேசப்படுவது ஏன்? மேற்கு உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் நகரில் தொன்மை வாய்ந்த ஷாகி ஈத்கா ஜாமா மசூதி உள்ளது. அந்த மசூதி தற்போது இந்திய தொல்லியல் துறையின் மேற்பார்வையில் பாதுகாக்கப்பட்ட கட்டடமாக உள்ளது. அங்கு தொழுகை ஏதும் நடைபெறுவதில்லை. அந்த மசூதி தொடர்பாக கூறப்படுகிற வரலாற்று செய்தி என்னவெனில், கிபி 1526 லோடி மன்னர்களை தோற்கடித்த பாபர் சம்பலுக்கு பயணம் செய்தார். அங்கிருந்த ஹரிஹர கோயிலை இடித்துவிட்டு ஷாகி ஈத்கா ஜாமா மசூதியை கட்டுமாறு உத்தரவிட்டார் என்பதாகும். இந்நிலையில் கடந்த நவம்பர் 19ஆம் தேதி கைலாதேவி கோயிலின் தலைமை அர்ச்சகரான ரிஷிராஜ் கிரி மகாராஜ் என்பவர் சார்பில் சந்தௌசி சிவில் கோர்ட்டில் வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். அவர் தாக்கல் செய்த மனுவில் மசூதி கட்டப்படுவதற்கு முன்பே அங்கு கோயில் இருந்ததா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள தொல்லியல் ஆய்வுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. விஷ்ணு சங்கர் ஜெயினை எதிர்த்து வழக்காட எதிர்த்தரப்பில் அன்றைக்கு வழக்கறிஞர் எவரும் வராததால் எக்ஸ் பார்ட்டியாக, அதாவது ஒரு தரப்பாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. விஷ்ணு சங்கர் ஜெயின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சிவில் நீதிமன்றம் ஷாஹி ஈத்கா ஜாமா மசூதிக்குள் ஆய்வு நடத்த அதே நாளில் உத்தரவிட்டது. அதாவது நவம்பர் 19ஆம் தேதியன்றே உத்தரவிட்டது. 7 நாட்களுக்குள் ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வீடியோ மற்றும் புகைப்படங்களுடன் கூடிய அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்ட நீதிமன்றம் வழக்கறிஞர் ஆணையராக, அதாவது அட்வொகேட் கமிஷனராக ரமேஷ் சிங் ராகவ் என்பவரை நியமித்தது. நீதிமன்ற ஆணைக்கு இணங்க நவம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை ஆய்வு நடந்தது. அனைத்து அம்சங்களையும் வழக்கறிஞர் ஆணையர் படம் பிடித்து வீடியோவும் எடுத்தார். ஆய்வின் போது மசூதி தரப்பு வழக்கறிஞரும் குழு உறுப்பினர்களும் உடன் இருந்தனர். மசூதியில் ஆய்வை முடித்துவிட்டு அதிகாரிகள் வெளியேறிய போது ஒரு கும்பல் கல்வீசி தாக்குதல் நடத்தியது. இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 3 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக மொராடாபாத் ஆணையர் ஆஞ்சநேய குமார் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம்.
காலை 11 மணி அளவில் ஆய்வுப் பணிகளை முடித்துவிட்டு ஆய்வுக்குழுவினர் வெளியேறினர். அப்போது 3 திசைகளிலிருந்தும் வெவ்வேறு குழுக்கள் கற்களை வீசி தாக்கின. கற்கள் மட்டுமின்றி துப்பாக்கியையும் வன்முறை கும்பல் பயன்படுத்தியது. காவல்துறை கண்காணிப்பாளரின் செய்தி தொடர்பாளர் காலில் அவர்கள் சுட்டனர். துணை ஆட்சியரின் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. 15 முதல் 20 போலீசார் காயமுற்றனர். வன்முறை கும்பலிடமிருந்து அதிகாரிகளை பாதுகாப்பாக வெளியேற்ற துப்பாக்கிச் சூடு நடத்த வேண்டியதாயிற்று. துப்பாக்கிச் சூட்டில் நயீம், பிலால், நௌமான் ஆகிய மூவர் உயிரிழந்தனர். கல்வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்ட 2 பெண்கள், சிறுவர்கள் உள்பட 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று ஆஞ்சநேயகுமார் சிங் தெரிவித்தார். இந்நிலையில் இது தொடர்பாக மேல்முறையீட்டு வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதி சஞ்சய் குமார் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுவை விசாரித்த நீதிபதிகள் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம். கீழமை நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை நிறுத்தி வைக்கிறோம். மசூதி ஆய்வு தொடர்பாக புதிதாக எந்த உத்தரவையும் கீழமை நீதிமன்றம் பிறப்பிக்க கூடாது. இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஷாகி ஈத்கா ஜாமா மசூதி கமிட்டி சமர்ப்பிக்கும் வரை இந்த உத்தரவு தொடரும். ஷாகி ஈத்கா ஜாமா மசூதி கமிட்டி ஆவணங்களை சமர்ப்பித்தவுடன் அடுத்த 3 நாட்களில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டது. இதற்கிடையில் 3 உறுப்பினர்களை கொண்ட விசாரணை கமிஷனை அமைத்திருக்கிறது உத்தரப்பிரதேச அரசு. விசாரணை கமிஷன் உறுப்பினர்களாக அலகாபாத் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி தேவேந்திரகுமார் அரோரா, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அமித் மோகன் பிரசாத், ஓய்வு பெற்ற IPS அதிகாரி அரவிந்த் குமார் ஜெயின் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். விசாரணை கமிஷனின் நோக்கம் நவம்பர் 24ஆம் தேதி ஏற்பட்ட வன்முறை திட்டமிட்ட சதியா தன்னெழுச்சியாக ஏற்பட்டதா என்பதை கண்டறிவதும் வன்முறைக்கு பின்னால் இருந்தவர்களை கண்டறிவதும் ஆகும். அடுத்த 2 மாதங்களில் தனது அறிக்கையை முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் விசாரணை கமிஷன் சமர்ப்பிக்கும். சரி, இப்போது வரலாற்றுக்குள் நுழைவோம். சம்பலில் ஹரி கோயில் இருந்ததா? அந்த கோயில் இடிக்கப்பட்டுதான் மசூதி கட்டப்பட்டதா? இது குறித்து வரலாற்று அறிஞர்கள், தொல்லியல் அறிஞர்கள் என்ன சொல்கின்றனர் என்பதை பார்ப்போம். முகலாய கட்டடக்கலை ஆய்வாளரான ராம்நாத் என்பவர், ஓர் ஹிந்து கோயில்தான் மசூதியாக மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோயில் தூண்கள்
பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று
தனது ஹிஸ்டரி ஆஃப் மொகல் ஆர்கிடெக்சர்
எனும் புத்தக வரிசையில் எழுதியிருக்கிறார்.
முதல் தொகுப்பில் தெற்காசியாவில் இஸ்லாம் குறித்து விரிவாக ஆய்வு செய்தவரும் பாபர் வரலாற்றை எழுதியவருமான ஸ்டீபன் டேல், இந்துக்களால் புனிதம் என்று கருதப்படும் இடத்தில்தான் இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்றார்.
இடிக்கப்பட்ட கோயிலின் பாகங்கள் மசூதியில் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இக்கருத்துகளை தனது The Garden of the Eight Paradises, Babur and the Culture of Empire in Central Asia, Afghanistan and India எனும் புத்தகத்தில் ஸ்டீபன் டேல் விவரித்திருக்கிறார். கிபி 1745 சம்பல் பகுதியில் விரிவாக ஆய்வு மேற்கொண்ட ஆனந்தராம் முக்லீஸ் என்பவர் பாபரின் மகனான ஹுமாயூன் உத்தரவின் பேரில் அங்கிருந்த ஹரி மந்திர் மசூதியாக்கப்பட்டது என்கிறார். மசூதிக்கு அருகில் உள்ள குளத்துக்கு ஹிந்து யாத்ரிகர்களும் பிராமண அர்ச்சகர்களும் பூ விற்பவர்களும் வருவது வழக்கம் என்றும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்து ஆலம் முசாஃபர் மற்றும் சஞ்சய் சுப்பிரமணியம் ஆகியோர் எழுதியிருக்கக்கூடிய Acculturation or Tolerance, Interfaith Relations in Mughal North India எனும் புத்தகத்தில் மேற்கோளாக காட்டப்பட்டிருக்கிறது. 35 ஆண்டுகளுக்கு பின்னர், அதாவது கிபி 1775 பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஊழியரான அகமது அலி என்பவர் சம்பல் முழுக்க பயணம் செய்தார். அவரும் ஆனந்தராம் முக்லீஸ் கருத்தையே எதிரொலித்தார். அகமது அலியின் கருத்து நவீனா நாக்வி எழுதிய On the Road, the Novice Munshi's View of Inter Imperial North India எனும் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1789 சம்பல் வழியே பயணம் செய்த தாமஸ் டேனியல் மற்றும் வில்லியம் டேனியல் ஆகியோர் அங்கிருந்த மசூதியை பென்சிலால் தத்ரூபமாக வரைந்துள்ளனர். அவர்களும் ஹிந்து கோயில் இருந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். அவர்களது ஓவியமும் கருத்தும் British Drawings in the India Office Library Volume 2 Official and Professional Artist எனும் புத்தகத்தில் 580வது பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த புத்தகம் இன்றளவும் London Foreign and Commonwealth Office ஆவண காப்பகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 1873 சம்பல் பகுதியின் துணை ஆட்சியராக இருந்த, அதாவது டெப்டி கலெக்டராக இருந்த கங்கா பிரசாத் என்பவர் ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரை தொகுப்பில் ஆன் சம்பல் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எனும் தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதில் ஒரு ஹிந்து கோயில் தான் மசூதியாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும். காரணம், கோயிலுக்கே உரிய பெரிய மணியின் சங்கிலி இன்னமும் மசூதியில் பிராகாரம் போல் இருக்கும் பகுதியில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பிராகாரம் வரை வரும் ஹிந்து பக்தர்கள் இப்போதும் அதனை வழிபட்டு செல்லுகின்றனர் என்று பதிவு செய்திருக்கிறார். 1874ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையின் டைரக்டர் ஜெனரலின் உதவியாளராக இருந்த ஏசிஎல் கார்லைல் என்பவர் சம்பல் பகுதியில் தொல்லியல் ஆய்வு மேற்கொண்டார்.
அவர் தனது ஆய்வில் மசூதி முற்றத்து பாதைகளின் கீழே கோயில் சிற்பங்கள் புதையுண்டுள்ளன. மசூதியின் மையத்தில் கோயில் இருந்திருக்க வேண்டும். அதுவே மசூதியாக மாற்றப்பட்டுள்ளது. அங்கிருந்த கற்சிலைகள் படிக்கட்டுகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றார். அதாவது Central bay of mosque was indeed a Hindu temple that was converted into a mosque wherein the stone casings with sculptures were stripped and repurposed as footsteps என்று எழுதியிருக்கிறார். இதனை அவர் தனது Report of Tours in the Central Doab and Gorakhpur in 1874 to 1875 and 1875 to 76 எனும் ஆய்வு கட்டுரையில் பதிவு செய்திருக்கிறார். இந்த கட்டுரையை கொல்கத்தாவில் உள்ள இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை வெளியிட்டிருக்கிறது. 1878 மொராதாபாத் சிவில் நீதிமன்றத்தில் உள்ளூர் இந்துக்கள் ஒரு வழக்கு தொடுத்தனர். மசூதியை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என அப்போதே கோரினர். ஆனால் அந்த வழக்கில் அவர்கள் தோற்று போயினர். காரணம், வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டுக்கு முன்பிருந்து அந்த மசூதியின் உரிமை தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் முஸ்லிம்கள் வசம் இருந்ததில்லை என்பதை நிரூபிக்க இந்துக்கள் தவறினர். அதனால் அந்த வழக்கில் தோற்றனர். 1920ஆம் ஆண்டு பண்டைய நினைவு சின்ன பாதுகாப்பு சட்டம் 1904 கீழ், அதாவது ஏன்ஷியன்ட் மான்யூமெண்ட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1904க்கு கீழ் ஷாஹி ஈத்கா ஜாமா மசூதி கொண்டு வரப்பட்டு பாதுகாக்கப்பட்ட கட்டடமாக இருந்து வருகிறது. இதிலிருந்து ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். 1920 முதல் அது பாதுகாக்கப்பட்ட பகுதி. அங்கு எந்த தொழுகையும் நடத்தப்படவில்லை. இப்போது இதை வைத்து வன்முறையை தூண்டி சர்ச்சையை உருவாக்க ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறது. வங்கதேசத்தில் அடிப்படைவாதிகளால் இந்துக்கள் தாக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்தியாவிலும் அதே போன்ற சூழல் நிலவுவதாக காட்டும் முயற்சியில் தேச விரோத சக்திகள் இறங்கியுள்ளன. அதற்கேற்றபடி 2 நாட்களுக்கு முன் ஸ்ரீநகரில் பேசிய மெஹபூபா முஃப்தி, வங்கதேசத்தில் சிறுபான்மை இந்துக்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடுவது போல இந்தியாவிலும் சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன என்று கூறியிருந்தார். அவர்களது நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் எந்த வன்முறையும் தற்செயலாக நடப்பதில்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.